ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. நியூசிலாந்து டூரிஸ்ட் விசாவிலிருந்து ஒர்க் விசாக்கு எப்படி மாற்றுறது என்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நார்மலாக நியூசிலாந்துக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு விசிட்டர் விசா கிடைக்குது. கனடாக்கு அடுத்தபடியாக ஈஸியாக கிடைக்கிறேன்னு சொன்னால் நியூசிலாந்து தான். நியூசிலாந்துக்கு விசிட்டர் விசாவில் போயிட்டு அங்கே எளிதாக எப்படி ஒர்க் விசாக்கு மாற்றிக்கொள்கிறது என்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. ஏன்னா இந்த வீடியோக்குள்ளே வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்கள் இருக்குது. எப்படி விசிட் விசாக்கு என்னென்ன தேவைன்னு இருக்குது, விசிட் விசாவில் மாற்றுறதுக்கு எப்படின்றதெல்லாம் இருக்குது, வேலை செய்கிறதால நன்மைகள், பத்திரம் எப்படி அப்ளை பண்ணுறது என்ற எல்லாமே தெளிவாக இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகளை போய் ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே தான் நான் வேக்கன்சிஸ் போடுறேன். நியூசிலாந்தில் கணிசமான நிறைய வேலைகள் வேக்கன்சிஸாக இருக்குது. பழம் பறிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஐடி ஜாப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு வேக்கன்சியாக இருந்தாலும் என்னுடைய சேனலில் இருக்குது. உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் இதை தொடர்ந்து செய்யக்கூடியதான வல்லமை இருக்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, முதலாவது வந்து வேலை அனுமதி பெறுறதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக நியூசிலாந்தில் வந்து சுற்றுலா விசா வந்து எடுக்க வேணும். அதாவது விசிட்ட விசான்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சட்டபூர்வமாக வந்து விசிட்ட விசா மூலமாக வந்து இங்கே வேலை தேடலாம். நிறைய பேர் வந்து இதே இந்த மாதிரி தான் கனடாவுக்கு நிறைய பேர் போய் அங்கே விசிட் விசாவில் போயிட்டு அங்கே இது பண்ணுறாங்க. அதனால் நியூசிலாந்துக்கு வந்து கிட்டத்தட்ட செயலாக்க நேரம் கிட்டத்தட்ட ஐந்துலேருந்து நான்கு வாரங்கள் வரைக்கும் போகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஐஎல்ஸ் தேவையில்லை. நீங்கள் விசிட் விசாவுக்கு போடுறதுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்குமே நீங்கள் பேசிக்காக விண்ணப்பிக்கலாம். அது இந்த வேலைக்காக இருந்தாலும் சரி தான், எந்த விசாவாக இருந்தாலும் நீங்கள் ஐம்பத்தைந்து வருடங்கள் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். கிட்டத்தட்ட நியூசிலாந்து டாலர் தொண்ணூத்தெட்டாயிரம் டாலர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உயர்தர வாழ்க்கை மற்றும் சிறந்த சுகாதாரத்துக்கும் நல்ல கல்விக்குமாக இங்கே வந்து நியூசிலாந்து நிறைய பேர் தேர்ந்தெடுக்கிறது. ஆனால் இது கொஞ்சம் ஃபேமஸ் இல்லை. ஆனால் சில நாடுகளில் வந்து இது ஃபேமஸாக தான் இருக்குது. நியூசிலாந்துக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம ஆஸ்திரேலியாக்கெல்லாம் போகலாம்ன்ற ஒரு கதையும் அடிபடுது. பட் அந்த கதையை பற்றி நாம் இப்போ பேசலை. இப்போ நம்ம வந்து நியூசிலாந்து டூரிஸ்ட் விசா பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேருக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான் கேட்டுக்கொள்வோம்.
மாணவர் விசாலையோ இல்லாட்டி விசிட் விசாலையோ நீங்கள் விண்ணப்பங்களை பருவகாலங்க வேலை விக்காளுக்கு, அதாவது தோட்டக்கலை, திராட்சை வேலை வளர்ப்பு வேலைகளுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது சீசனல் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நியூசிலாந்தில் பருவகால பணி விசாவுக்கு வந்து தேவைகள் வந்து மிகவும் குறைவு. அதனால் ஈஸியாக அப்ளை பண்ணி அந்த தேவைகளுக்கு மட்டும் நீங்கள் வேலை செய்கிறன்னு பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, முதலாவது வந்து நியூசிலாந்து பணிபுரியறதுக்கான நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்ப்போம்னா, உலகத்தில் பாதுகாப்பான நாடுகளில் வந்து முதன்மையான நாடுகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிரந்தர குடியிருப்பு கொடுக்குறாங்க. ஐந்து வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நிரந்தர உ பிஆருக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது ஒரு நல்ல விடயமாக தான் இங்கே பார்க்கப்படுது. நம்மள எல்லா நாட்டுகளுமே விண்ணப்பிக்கலாம். ஆனாலும் இங்கே ஈஸியாக விண்ணப்பித்து நீங்கள் பிஆர் கேட்டகரிக்குள்ளே நீங்கள் போவீங்க. மூன்றாவது வந்து நியூசிலாந்து குடிமக்கள் போலவே உங்களுக்கு நீங்கள் எந்த விசா இருந்தாலும் அதே உரிமைகள் இங்கே கிடைக்கும். அது நல்ல விடயம் இல்லவா? அதுவும் ஒரு நல்ல விடயம்தான். அதாவது பிஆரில் இருக்கிற உரிமை, இலவச பயணம், பொதுக்கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றை நீங்கள் பெற முடியும். அரச மானியத்துடன் கூடிய சுகாதாரம் என்பது மருத்துவரின் வருகைக்கு நீங்கள் எதுவுமே செலுத்த தேவையில்லை. இலவச மருத்துவ சேவை மற்றும் பிற நாடுகளைப் போல பராமரிப்பு தரம் அதிகமாக இருக்குது. உயர் வயது வரம்பு வந்து ஐம்பத்தஞ்சு. நியூசிலாந்தில் வேலை விசாவுக்கு அதிக வயது வரம்பு இந்த நாட்டில் தான் இருக்குது. ஓகே, நாம் முதல்ல வந்து வேலை விசாவுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு விசிட் விசா பற்றி பார்ப்போம். நியூசிலாந்து விசிட் விசா வந்து ஆறு மாதங்கள் வரைக்கும் நீங்கள் என்ட்ரி ஆகிறதுக்கும் ஒம் ஒன்பது மாதங்கள் வரைக்கும் ஒற்றை விசா பெறுறதுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வேலை தேடுபவர்கள் மூன்று மாதங்களுக்கு கூடுதலாக கிடைப்பதால் ஒன்பது மாதங்களில் விசாவை தேர்ந்தெடுக்க வேண்டும். நியூசிலாந்து விசாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நியூசிலாந்து டாலர் இருநூற்றி பதினோரு டாலர் தேவைப்படும். இப்போ இதிலேயே நீங்கள் போட்டிருக்குது, உங்களுடைய சுச்சுவேஷன் சேஞ்சஸ் ஆனால் நீங்கள் மாற்ற முடியும் என்றதை தெரிவு செய்து தெளிவாக இங்கே போட்டிருக்கிறாங்க. அதாவது விசிட் விசாலேருந்து நீங்கள் வேலை செய்ய முடியாது, விசிட் விசாலேருந்து நீங்கள் ஒர்க் விசாவுக்கு மாற்றி நீங்கள் வேலை செய்ய முடியும். அடுத்ததாக வந்து வ வருகை விசாக்கான தேவைகள் என்னென்னு சொன்னால், விசா செல்லுபடியாக மாற பாஸ்போர்ட் தேவை, மருத்துவ சான்று தேவை மற்றும் எக்ஸ்ரே தேவைப்படும், பிசிசி அதாவது காவல்துறை சான்றிதழ் தேவைப்படும். எந்த நாட்டிலிருந்தும் நீங்கள் குடிமகன் அல்லது நீங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் செலவிட்ட எந்த நாட்டிலிருந்தும் நான்கு வருட காலத்திற்கு நியூசிலாந்தை விட்டு வெளியேற நோக்கத்தை உங்கள் சொந்த நாட்டுடன் உறவுகள் மூலமாக நிரூபிக்க முடியும். அஞ்சாவது வந்து உடன் வரும் குடும்ப உறுப்பினர்கள் ஆவணங்கள், அதாவது திருமணம், பிறப்புச் சான்றிதழ்கள், பாஸ்போர்ட் மற்றும் பிசிசி போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் என்றதெல்லாமே இருந்தாலே உங்களுக்கு சிம்பிளாக நீங்கள் நியூசிலாந்து விசாக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அடுத்ததாக வந்து உங்களுடைய தங்குமிட வசதியை வந்து நீங்கள் நிரூபிக்க வேண்டும். ஹோட்டல் புக்கிங்கோ என்னவோ காட்ட வேண்டும்.
நியூசிலாந்தில் வந்து ஆயிரம் டாலருக்கு மேலே தங்க செய்ய வேண்டியது என்றால் அதுக்கு நானூறு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது பண்ண வேண்டும். அடுத்தது வந்து விரிவான சுகாதார காப்பீடு இருக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இங்கே போகிறதா இருந்தாண்டா நீங்கள் காப்பீட்டு தேவைப்படுது. நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து எடுத்தே ஆக வேண்டும். மற்ற நாடுகள் மாதிரி இல்லாமல் இங்கே வந்து இன்சூரன்ஸை கேட்பாங்க. உங்களுக்கு ஏதாவது நடந்தால் காப்பீட்டு தொகை தேவை என்று சொல்லி அதுக்கு இது பண்ணி கொள்வாங்க. ஓகே, அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது பணி அனுமதி மாற்றத்துக்கான வருகையாளர் விசா. நீங்கள் நியூசிலாந்தில் இல்லது விசிட் விசால் வந்தவுடன் உங்களுடன் நேரடியாக வேலை தேடுங்கள் மற்றும் நேர் ஆட்கலப்பு இயக்கங்களில் சுதந்திரமாக கலந்து கொள்ளலாம். அதாவது கான்ஃபரன்ஸ் அதுகளில் நீங்கள் ஸ்டேட்டாக தேடலாம், ஒர்க் ஷாப்புகளை தேடிக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் உடல் ரீதியாக நியூசிலாந்து இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு வேலை அமர்த்த உந்துதல் பெற்ற முதலாளிகள் வந்து நேர்மறையான பதில்களை நீங்கள் பெறுவீங்க. நீங்கள் நேரடியாக இன்டர்வியூக்களை அணுகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நியூசிலாந்துக்கு நுழைவதற்கு முன்னே சொந்த நாட்டிலிருந்தே நீங்கள் உங்களுடைய இன்டர்வியூக்கான இதுகளை நீங்கள் தயார் பண்ணி கொள்ள முடியும். நியூசிலாந்து வேலை வாய்ப்பு பெற்ற பிறகு முழு நேர தொகுதியாக நீங்கள் விசி விசாவுக்கு, அதாவது ஒர்க் விசாவுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு இயல்பாக இருக்கும். இது கவர்மெண்ட் சைட். இந்த சைட்டோட லிங்க்கும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கே அது தெரியும். நீங்களே வாட்சி வழங்கிக் கொள்ளுங்கள். அதாவது அக்ரெடிட்டட் எம்ப்ளாயர் ஒர்க் விசான்றது இருக்குது. இதுக்கு என்னென்ன தேவைன்றது எல்லாமே இங்கே தெளிவாக இந்த புத்தகத்தில் போட்டிருக்கு. இந்த பிடிஎஃப்பில் இருக்குது. நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்ன டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கான முதன் முழு விளக்கமும் உங்களுக்கு தர்றதுக்கு வந்து நான் காத்திருக்கிறேன். அதாவது எந்தெந்த இதுகளுக்கு இந்த ரிக்குவயர்மெண்ட் என்னென்ன இருக்குது என்றது எல்லாமே இதில் தெளிவாக உங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து விசிட் விசாலேருந்து அங்கே மற்ற ஒர்க் விசாவுக்கு மாத்திரக்கு எவ்வளோ தேவை என்னன்றதை பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது ஒர்க்கிங் டேஸுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கப்படும். வேலை விசாக்கான தேசிய மற்றும் நீங்கள் வயமாட்டத்தை பொறுத்து மாறுபடும். குடியுரிமை அனுமதிகள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சேர்த்தே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் இப்போ ஒர்க் விசா மாறினா உங்களுக்கு டிபெண்ட் விசாக்கு உங்களுடைய ஒய்ஃபோ இல்லாட்டி உங்களோட ஹஸ்பண்டையோ நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதை எடுத்துக்கொள்கிறது மூலமாக உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு இதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து ஜென்யூன் ஜாப்ஸ் வெப்சைட் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுலேயே நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் ஜாப்பை அப்ளை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் கட்டாயமாக நியூசிலாந்துக்கு வந்து தான் ஜாப்பை அப்ளை பண்ணணும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு நாட்டிலிருந்தும் அப்ளை பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து தெளிவூட்டலை ஏற்படுத்தியிருக்கும் நம்புகிறேன். தெளிவூட்டல் ஏற்படுத்தியிருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போகிறன்றவங்களுக்கான இந்த லிங்கையும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவியை வந்து கரெக்டாக செய்து கொள்ள வேணும். சம்மந்தமில்லாத பதிலுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். சரியான ஃபோ நியூசிலாந்து ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் சிவியை செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஒரு கம்பெனியில் ஒரு வேலைக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இப்போ ரெண்டு மூணு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். அந்த இந்த கம் என்னென்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சிவியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணுறது வந்து சிறந்ததாக காணப்படுது. சரியாக உங்களுக்கு சிவி கவர் லெட்டர் உங்களுக்கு திருத்தி செய்ய தரணும்னா என்னுடைய டீமை நீங்கள் டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காத்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கட்டாயமாக வந்து டாப்மேட் லிங்க் மூலமாக என்ன தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இது சம்மந்தமான ஏதாவது வீடியோ நான் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் செய்கிறதுக்கு காத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலில் வந்து ட்ராவல் vlog அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பார்க்குறது முக்கியம் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் செய்கிறதுக்கு உதவும். இது சம்மந்தமான என் ரெண்டு வீடியோ உங்களுக்கு எண்டில் தாரன், பார்த்து மகிழ்ந்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் நான். சியூ மக்களை.
Here. Out. Goes onto here.